பேஷண்ட்டுக்கு வந்து அந்த டியூமர் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜஸ்க்கு போயிடுச்சு அப்படிங்கும் போது நம்மளால் வந்து அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாது அப்படின்னா, பட் ஸ்டில் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த பீம் இப்படி பாஸ் ஆகும்போது அது வழியா அது எது வழியாலாம் பாஸ் ஆகுதோ அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் அஃபெக்ட் ஆகும். நம்மளால வந்து அந்த ஒரு இடத்த மட்டும் இது பண்ண முடியாது. இந்த ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, ஸோ இப்போ நார்மலாக இருக்க ரேடியேஷனுக்கும் இதுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது, நார்மலாக இருக்க ரேடியேஷனை வந்து நம்ம என்னதான் வந்து அந்த ப அந்த செல்ஸ் அந்த டியூமர் செல்ஸுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாலும் அது சரௌண்டிங் டிஷ்யூஸ் சேர்த்து தான் கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். பட் இந்த புரோட்டான் தெரப்பியில் என்ன அட்வான்டேஜ்னா, ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் ஒவ்வொரு கண்டிஷனுக்கு பெட்டர். ஸோ அதனால் என்றைக்குமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு லேட்டஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அதுதான் பெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. வணக்கம், நான் உங்கள் E N T doctor Vignesh Gokul. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த கேன்சருக்கான இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக இந்த ஹெட் அண்ட் நெக் கேன்சருக்கான என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்கலாக இதில் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது ஒன்று கீமோதெரப்பி, இன்னொன்று ரேடியேஷன், இன்னொன்று சர்ஜிக்கல். ஸோ இந்த கீமோதெரப்பியில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபியூ டைப்ஸ் இருக்குது. ஒன்று ஹார்மோன் தெரப்பின்னு சொல்லுவோம். ஹார்மோன் தெரப்பினா சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு கேன்சருக்கு வந்து அது சர்வைவ் ஆகிறதுக்கு சில ஹார்மோன்ஸ் தேவைப்படும்னா அந்த ஹார்மோன்ஸ் அதுக்கு கிடைக்காம போச்சுனாலே அந்த கேன்சர் தானாக ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னொன்று இம்யூனோதெரப்பி. இம்யூனோதெரப்பினா நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியவே நம்ம அதிகரித்து அதையே வச்சு நம்ம அந்த கேன்சர் செல்ஸை சாகடிக்கிறது. இன்னொன்று டார்கெட்டட் தெரப்பி. கேன்சர்னா முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், அந்த செல்ஸ் வந்து இன்டெஃபினட்டாக மல்டிப்ளை பண்ணுறது தான் அதோட ப்ராப்ளம். ஸோ இது என்ன பண்ணணும்னா அந்த டார்கெட் பண்ணி அந்த செல்ஸ் வந்து அப்படி அப்நார்மலாக மல்டிப்ளை ஆகாமல் தடுத்துரும். ஸோ அது மூலமாக நம்ம வந்து அந்த டியூமரை வந்து நம்மளால் ஷ்ரிங்க் பண்ணிட முடியும். ஸோ இந்த நம்ம கீமோதெரப்பியை வந்து நம்ம தனிப்பட்டு அதை மட்டுமே கொடுத்து ஒரு கேன்சரை க்யூர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது அதை வந்து நம்ம க்யூரேட்டிவ் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சில நேரங்கள் என்னன்னா அதை வந்து நம்ம கூட சேர்ந்து, ஸோ என்னன்னா சில டியூமருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சர்ஜரி தேவைப்படலாம், இல்லை ரேடியேஷன் தேவைப்படலாம், அது கூடவே சேர்ந்து நம்ம கீமோதெரப்பி கொடுப்போம். இல்லை சர்ஜரி பண்ணி அந்த டியூமர் குறை எல்லாத்தையும் எடுத்தாச்சு, பட் ஆனால் ஃபுல்லாக கிளியர் ஆகலை, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மினிமலாக இன்னும் ரெசிடியூவல்ஸ் கேன்சர் செல்ஸ் இருக்குன்னா அதே கிளியர் பண்ணுறதுக்கும் நம்ம கீமோ கொடுக்கலாம். ஆர் நம்ம சர்ஜரிக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சைஸ் ஆஃப் the டியூமரை குறைக்கிறதுக்காகவும் நம்மளால வந்து கீமோதெரப்பி கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கீமோ வந்து நம்ம பல விதமாக நம்மளால அட்மினிஸ்டர் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் பேலியேட்டிவ் தெரப்பின்னு சொல்லுவோம். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அவங்க பேஷண்ட்டுக்கு வந்து அந்த டியூமர் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜஸ்க்கு போயிடுச்சு அப்படிங்கும் போது நம்மளால வந்து அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாது அப்படின்னா, பட் ஸ்டில் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம பேலியேட்டிவ் கேர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்னன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம் அந்த பெயினை வந்து குறைக்கிறதுக்கு நம்மளால அந்த கீமோதெரப்பி மூலமாக அவங்க சிம்டம்ஸை நம்மளால இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இது வந்து கீமோதெரப்பி. ஸோ அடுத்தது நம்ம ரேடியோ தெரப்பி. ஸோ இந்த ரேடியோ தெரப்பினா என்னன்னா, இப்போ நார்மலாக நம்ம வந்து இப்போ இந்த எக்ஸ்ரே எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ரே பீம் இருக்கு இல்லையா, அந்த பீமை வச்சு இந்த செல்ஸ், அந்த செல்ஸில் இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏவை நம்ம டிஸ்ட்ராய் பண்ணுறது தான் வந்து ரேடியோ தெரப்பி. ஸோ இந்த டிஎன்ஏங்கிறது என்னது? டிஎன்ஏ தான் இந்த செல்லோட ப்ரோக்ராம் இருக்கக்கூடியது. ஸோ இப்போ இதில் ப்ராப்ளம் என்ன? அந்த டிஎன்ஏ வந்து கேன்சர் செல்ஸில் வந்து டிஎன்ஏ கரப்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி ரேடியேஷன் கொடுக்கறனால என்ன ஆகும்னா அந்த டிஎன்ஏ வந்து நம்மளால் டிஸ்ட்ராய் பண்ணிட முடியும். ஸோ அப்போ என்ன ஆகும்? அந்த டிஎன்ஏலேருந்து எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் அந்த கேன்சர் செல்ஸுக்கு வராது. அப்போ கேன்சர் செல்ஸுக்கு இன்ஃபர்மேஷன் வரலைன்னா என்ன ஆகும்? அந்த கேன்சர் செல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக செத்து போயிடும். ரேடியேஷன் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக இந்த எக்ஸ்ரே இதில் பார்க்குற மாதிரியான ஒரு ரொம்ப சிம்பிளான ரேடியே அந்த மாதிரியான டெக்னிக் கிடையாது. இது வந்து இன்னுமே அட்வான்ஸ்ட். ஏன்னா நார்மல் எக்ஸ்ரே மாதிரி இது வந்து பல மடங்கு டோசேஜ் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ நம்மளுக்கு தொண்டையில் வந்து இந்த கேன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம அவ்வளோ ஹை பீம் ஆஃப் ரேடியேஷனை வந்து நம்ம அப்படியே கான்சென்ட்ரேட்டடாக கொடுக்கும் போது நம்மளுக்கு நடுவில் வந்து இந்த கேன்சர் இருக்குன்னா இப்போ நம்ம ஏதோ ஒரு சைடில் இருந்தால் அந்த பீமை கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்? அந்த பீம் இப்படி பாஸ் ஆகும்போது அது வழியா அது எது வழியால பாஸ் ஆகுதோ அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் அஃபெக்ட் ஆகும். நம்மளால வந்து அந்த ஒரு இடத்த மட்டும் இது பண்ண முடியாது. இந்த ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா அதை வந்து இனிமேல் intensity modulated radiation therapy I M R T அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இது என்ன பண்ணும்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு பீமா கொடுத்தா அது வந்து நிறைய டோஸ் வரும். ஸோ அப்போ அது என்ன பண்ணாங்க, அதை பிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு இடத்துல இருந்து நம்ம ஒரு ஹண்ட்ரட் யூனிட்ஸ் ஆஃப் ரேடியேஷன் கொடுக்கணும்னு வச்சுக்கலாம். அந்த ஒரே பீம்ல இருந்து ஹண்ட்ரட் யூனிட்ஸை கொடுக்காம அதைய ஒரு பத்து பீமா பிரித்து ஒவ்வொன்றுல இருந்து பத்து பத்தா கொடுத்தா அப்போ என்ன ஆகும்? அந்த ரேடியேஷன் அந்த மற்ற நார்மல் டிஷ்யூவோட எக்ஸ்போஷர் டு ரேடியேஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த டியூமர் கிட்ட அதை டார்கெட் பண்ணிடுவாங்க. நம்ம எல்லாருமே சின்ன வயசுல வந்து ஒரு ஈஸி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்போம். ஒரு லென்ஸை வச்சு பேப்பர் மேலே காமிச்சிட்டே இருப்போம். அந்த சூரிய ஒளி பட்டு அந்த பேப்பர் வந்து அந்த ஒரு இடத்துல மட்டும் டக்குன்னு பற்றிக்கும். அதே இப்போ நார்மலாக ஒரு பேப்பரை கொண்டு சூரிய ஒளியில் வைங்க, ஒன்றுமே ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். அது எதனால? அந்த லென்ஸ் வந்து அந்த சூரிய ஒளியை வந்து எல்லாத்தையும் கேதர் பண்ணி அந்த ஒரு பாயிண்ட்ல போய் அது ஃபோக்கஸ் பண்ணுறனால. எக்ஸாக்ட்லி அந்த மாதிரியான மெக்கானிசம் தான் இந்த ஐஎம்ஆர்டி. பல பீம்ஸை வந்து கன்வர்ஜ் பண்ணி கரெக்டாக அந்த டியூமர் செல்ஸ் மேலே மட்டுமே பட வச்சு அதை வந்து மட்டும் டிஸ்ட்ராய் பண்ணுறது தான் இந்த ஐஎம்ஆர்டிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இன்னுமே ஒரு latest forms, advanced modes of treatment. இது இல்லாமல் இன்னுமே அட்வான்ஸ்ட் வந்து ஆர்க் பேஸ் தெரப்பின்னு இருக்குது. ஸோ ஆர்க் பேஸ்னா இப்போ நார்மலாக இந்த ஐஎம்ஆர்டியில் வந்து ஒரு பத்து இல்லை பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி பீம்ஸ் இருக்கும். இந்த ஆர்க் பேஸில் என்னன்னா அந்த இருக்கிற அந்த பீம்ஸே வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது ரொட்டேட் ஆகும்போது என்னன்னா ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து ஒவ்வொரு விதமான தேவைக்கு தகுந்த மாதிரியான கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ரேடியேஷனை வந்து அது கொடுக்க முடியும். ஸோ அதனால என்னன்னா அந்த நார்மல் டிஷ்யூஸ்க்கு வரக்கூடிய அந்த டேமேஜை நம்மளால மினிமைஸ் பண்ண முடியும். அந்த டியூமரை மட்டும் நம்மளால கம்மியான ரேடியேஷன் கொடுத்தே நம்மளால ஈஸியாக அகற்றிட முடியும். ஸோ அதுதான் அதோட ஐடியா. இது எல்லாத்த விட இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய பேருக்கு கேள்விப்படுற ஒரு விஷயம் புரோட்டான் தெரப்பி அப்படின்னு. இந்த புரோட்டான் தெரப்பிங்கிறது one of the latest forms of radiation. So இப்போ நார்மலாக இருக்க ரேடியேஷனுக்கும் இதுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது நார்மலாக இருக்க ரேடியேஷனை வந்து நம்ம என்னதான் வந்து அந்த ப அந்த செல்ஸ், அந்த டியூமர் செல்ஸுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாலும் அது சரௌண்டிங் டிஷ்யூஸ் சேர்த்து தான் கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். பட் இந்த புரோட்டான் தெரப்பியில் என்ன அட்வான்டேஜ்னா அந்த சரௌண்டிங் டிஷ்யூஸ்க்கு வரக்கூடிய டேமேஜ் அப்படிங்கிறது கம்பேரிட்டிவ்லி வெரி லெஸ். சே இப்போ அவங்களுக்கு வந்து பிரெயினில் ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, இல்லை குழந்தைங்களுக்கு ஏதோ டியூமர் இருக்குது, இல்லை கண்ணுக்கு பக்கத்தில் வந்து அந்த டியூமர் இருக்குது. இப்போ இந்த டியூமருக்கு பக்கத்தில் ரொம்ப வைட்டல் ஆர்கன்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் இந்த ரேடியேஷன் பக்கத்தில் போனாலும் இது வந்து ஈஸியாக அதை டேமேஜ் பண்ணிடும்னு இருக்கிற அந்த மாதிரியான கேசஸில் இந்த புரோட்டான் தெரப்பி பெட்டர். ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் புரோட்டான் தெரப்பி, அதனால் அது மட்டும்தான் நம்மளுக்கு எடுக்கணும், நம்மளுக்கு இந்த மற்ற ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்லாம் இனிமேல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. என்னன்னா இந்த ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த ஐஎம்ஆர்டி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் பல வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் அதுவே இப்போ ரொம்ப அட்வான்ஸ் ஃபார்ம்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டாக மாறி இருக்கு. ஏன்னா அதுலேயே வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துருச்சு. புரோட்டான் தெரப்பிங்கிறது it's a totally a different concept. அதுக்குன்னு சில இடங்கள் இருக்கு. ஸோ குழந்தைங்க இல்லை ரொம்ப பிரெயினில் இருக்கக்கூடிய டியூமர்ஸ் ஆகட்டும், இல்லை அதுக்குன்னு சில இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ரேடியேஷன் ஆன்காலஜினால பெட்டராக சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி சில இடத்துல தான் அந்த புரோட்டான் தெரப்பியோட எஃபெக்ட் வந்து அதிகம். ஸோ ஜென்ரலாக எல்லாத்துக்குமே புரோட்டான் தெரப்பி தான் தேவை அப்படிங்கிறத நம்ம ஜென்ரலைஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸ்பெசிஃபிக் கண்டிஷன்ஸுக்கு புரோட்டான் தெரப்பிங்கிறது ரொம்பவே பெட்டர். ஸோ இது இல்லாமல் சர்ஜிக்கல் சர்ஜிக்கலில் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். நார்மலாக அந்த சர்ஜ் அந்த டியூமரை வந்து நம்மளால் கம்ப்ளீட்டாக அது சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணுங்கிறது. இதில் இருக்கிற இப்போ லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக head and neck டியூமரில் ரொபோட்டிக் சர்ஜரி. அதுக்கு வந்து நம்ம டிரான்ஸ் ஓரல் ரொபோட்டிக் சர்ஜரின்னு சொல்லுவோம். இப்போ இந்த நாக்கோட பின்பகுதியில் ஒரு டியூமர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நம்மளோட இந்த கீழ் பகுதியில் இங்கே வந்து ஒரு பண்ணி இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி தொண்டைக்குள்ளே போய் தான் அந்த டியூமரை வந்து ரிசெக்ட் பண்ணும். ஏன்னா நம்ம வாய் வழியாக போய் அதை நம்மளுக்கு ரிசெக்ட் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ஸோ இப்போது இந்த ரொபோட்டிக் வந்ததுனால என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம வாய் வழியாகவே கம்ப்ளீட்டாக போய் நம்ம இந்த வெளியெல்லாம் எதுவுமே ஸ்காரே இல்லாமல் நம்ம தொண்டையோட பின்பகுதியில் இருக்க டியூமரை வந்து நம்மளால் கம்ப்ளீட்டாகவே ரிமூவ் பண்ணிட முடியும். அகெயின் நான் சொல்கிறது எல்லா டியூமருக்கும் ரொபோட்டிக் சர்ஜரி சர்ஜிக்கலாக தேவை அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் ஒவ்வொரு கண்டிஷனுக்கு பெட்டர். ஸோ அதனால் என்றைக்குமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு லேட்டஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அதுதான் பெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. There are certain limitations to everything. So நம்ம எப்பயுமே வந்து இட்ஸ் ரொம்ப எசென்ஷியல் ஒரு டாக்டர் கிட்ட உட்காந்து நம்ம எதுக்கு இந்த இதில் என்ன பிரச்சனை, இதுக்கு ஏன் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், வேறு என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த பேஷண்ட்டுக்கு எது ரொம்ப எசென்ஷியலோ அதை பண்ணுறது ரொம்பவே அவசியம். Thank you.